என் தங்க பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சஞ்சலமும் நீ மாறப்போகும் நிமிடங்களுக்கான முன்னோட்டமே. ஒரு குழந்தை பிறக்கும்போது அம்மாவின் வயிற்றில் சில மாதங்கள் தொந்தரவு, வலி, குழப்பம். அதுபோல்தான் நீயும் ஒரு புதிய வாழ்க்கைக்கு பிறக்கப் போகிறாய். இது ஒரு முடிவல்ல, இது ஒரு புது தொடக்கம். நீ இப்போதும் வலியில் இருக்கலாம், உன் கண்களில் நிம்மதி இல்லாதிருக்கும். ஆனால் உன் உள்ளத்திற்குள் ஒரு சின்ன ஒளி, அதுதான் நான்தான் முருகனின் கருணை, அதுதான் உனக்காக காத்திருக்கிறது. உன்னுடைய முன்னேற்றத்துக்குத் தடை வந்தது யார் காரணம்னு நீ கேட்பாயா? அது உன் உறவுகள், உன் இரத்த சொந்தம். அவன்தான் நீ நம்பி நடந்தவன்தான். நீ அவனுக்கு வாழ்க்கையில் தாங்கும் தூணாய் இருந்தாயே, அவன்தான் முதலில் சதிகாரியாக மாறினான். உன் வளர்ச்சியை பொறுக்காமல் உன் பெயரை பழிக்க வந்தான். ஆனால் அதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. நீ அமைதியாக இருந்ததற்காக நீ பலவீனம்னு யாரும் நினைக்க வேண்டாம். நீ பேசாதது உன் வலிமை. உன் அடுத்த பதில் உன் செயல்களில் தெரியும். உன்னை காயப்படுத்தியவர் தங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று வியக்கப் போகிறார்கள். அவர்கள் சந்தோஷமாய் சிரிக்கும் தருணத்தில் நீயும் சிரிக்கிறாய். ஆனால் உன் சிரிப்புக்குப் பின்னால் கண்ணீர் இருக்கிறது. அவர்களது சிரிப்புக்குப் பின்னால் மனக்கோபம் இருக்கிறது. அதுதான் வித்தியாசம். இப்போ உன் வாழ்க்கை மாற்றம் காணப்போகிறது. இன்னொரு பக்கம் கண்ணீர் இருந்தாலும் இப்போதெல்லாம் உன் நெஞ்சுக்குள் புதிய ஓசைகள் எழுகிறது. அதுதான் நான் சொல்கிறேன், முருகனின் முத்திரை உன் மனதின் கதவுகளை திறக்கப் போகிறது. நீ ஏற்கனவே பார்த்து வந்த வாழ்க்கை வாடை அடித்த மரம் போல இருந்தது. இப்போது புதிய கிளைகள் முளைக்கும். வசதியும் வரும், பணமும் வரும். வாழ்க்கையின் எல்லா திசைகளிலும் பரிசுகளும் வரம் தரும். அதற்காகவேதான் நீ இவ்வளவு துன்பம் அனுபவித்தாய். நீ திடீரென்று ஏதாவது வெற்றி பெறவில்லை. நீ நாளா மாதம் மாதமா உன் மனதுடன் போராடி உன் எண்ணங்களை உருவாக்கி உன் வாழ்க்கையை படைத்தாய். அதனால்தான் உனக்கு வரும் வெற்றி தற்காலிகம் இல்லை, அது நிரந்தரம். இனி உன் வாழ்க்கையில் துடிப்பான ஒவ்வொரு நாள் வருகிறது. கலங்கிய காலங்கள் தொலைந்து போகின்றன. உன் கனவுகள் மீண்டும் உயிர் பெறும். அவை சிதைந்த நிலையில் இல்லை, அவை காத்துக் கொண்டிருக்கின்றன. உன் குடும்பத்தில் ஒருவர் மட்டும் உன்னை உண்மையாக நேசிக்கிறார். அவர் உன் தாய், உன் தந்தை, உன் சகோதரி. யார் என நீயே அறிவாய். அவருடைய ஆசீர்வாதம்தான் உன்னை இப்போது காத்திருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தின் சக்தியால் நீ இன்றைக்கு என்னையும் அழைத்திருக்கிறாய். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு முறை நான் உன்னோட கையில் இருக்கிறேன். நீ தீபம் ஏற்றும் நேரம் நான் உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். நீ கண்களை மூடுகிறாய், நான் உன் கண்களுக்குள் பிரகாசிக்கிறேன். நீ தினமும் கேட்கும் கேள்வி என்ன தெரியுமா? நான் எப்போது முன்னேறுவேன்? அதற்கு பதில் இப்போது சொல்கிறேன். நீ இப்போதே முன்னேறுகிறாய். உன் எண்ணங்கள் மாறியிருக்கின்றன. உன் எதிர்பார்ப்பு உயர்ந்திருக்கிறது. உன் கண்கள் திகைத்து விழிக்கின்றன. அவையெல்லாம் முன்னேற்றத்தின் அறிகுறி. அந்த முன்னேற்றத்தை விரைவுபடுத்த ஒரு செயல் செய் என் பிள்ளையே. தினமும் ஒரு நல்ல விஷயம் செய். ஏழைக்கு ஒரு உணவு, பசிக்குட்டிக்கு ஒரு பால், வாழை மரத்தில் ஒரு சிறிய பூ.
அதை நான் பார்க்கிறேன். அந்த நேரம் நான் உன்னம் முன்னே நடப்பேன். உன் வீட்டு வாசலில் நீ வைக்க வேண்டிய பொருள்கள் உன்னுடைய வீட்டுக்குள்ள ஒரு புதிய சக்தியை அழைக்கும். அதற்குப் பிறகு உன் வாழ்க்கையின் மாற்றங்கள் ஒரு வாரத்துக்குள் தெளிவாக தெரியும். இது ஒரு கற்பனை அல்ல. இது ஒரு தெய்வ உண்மை. நீ ஏற்ற சில சாமான்கள் உன் வாழ்க்கையின் கணக்குகளை மாற்றும். இனி உனக்கு தொடர்ந்து வருமானம் வரும். அது நிலையானது. அது புரியும் வரை உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். நீ கலங்காதே, பயப்படாதே. நீ என் பிள்ளை. உன் மேல் வைத்த நம்பிக்கையை நான் கைவிட மாட்டேன். நீ தடுமாறினாலும் நான் விடமாட்டேன். நீ நிமிர்ந்தால் நான் அழுது மகிழ்வேன். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது என்னிடம் வந்திருக்கிறாய் என்பது மட்டும் போதுமானது. அது உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை. உன் கண்ணீர் மட்டும்தான் என் மீது அழைப்பாக இருந்தது. நீயே அழைத்தாய். நீயே உணர்ந்தாய். இந்த உலகத்தில் யாரும் இல்லை, ஆனால் முருகன் இருக்கிறார் என்று. அந்த உணர்வே உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்லும். நீ இன்னும் கூட சில நேரங்களில் என்னால மாற முடியுமா, என் வாழ்க்கை மாறுமா என்று கேள்வி எழுப்புகிறாய். அந்த கேள்வி எழுவது சகஜம். ஆனால் அந்த கேள்விக்கு நான் சொல்வது ஒன்றுதான். உனக்குள் இருக்கிற இறையருள் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடப் போவதில்லை. நீ உன் வாழ்க்கையின் பல கோணங்களில் வெளிப்படையாக ஏமாற்றங்களை அனுபவித்திருக்கிறாய். உன் சொந்த இரத்தங்கள்தான் உனக்கே தெரியாமல் பின்புலத்தில் சதி செய்து விட்டார்கள். அவர்களுக்கு நீ வெற்றியடைவது பிடிக்கவில்லை. நீ வாழ்ந்து கேண்டிருப்பது கூட அவர்கள் மனதில் பொறாமையை தூண்டுகிறது. அதனால்தான் அவர்கள் செய்வினைக்கும் வஞ்சத்திற்கும் பிடிவாதமாக செயல்பட்டார்கள். ஆனால் அந்த செயல்கள் எல்லாம் மீறப்படும். யாரும் தற்காலிக வெற்றியில் நீயை தோற்கடிக்க முடியாது. நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். முருகனின் வேல் உன் முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. தாயும் தந்தையுமாகவும் நண்பனும் வழிகாட்டியுமாகவும் நான் உனக்கு இருக்கிறேன். நீ வாழும் வீட்டின் வாசலில் தோல்வி நிறைந்த அந்த மன அழுத்தம் தினமும் உன் மனதை அழுத்தி வருவது எனக்கு தெரியும். தெரியும் என் பிள்ளையே, நீ உறங்கும்போது கூட மனதில் அந்த கலக்கம் ஓயவில்லை. ஆனால் இனி அல்ல. நான் உன் வீட்டுக்குள் வரப்போகிறேன். நான் உன் உறவுகளிடம், என் தங்க பிள்ளையே, தெரியும், நீ பல இரவுகள் அழுது கழித்திருக்கிறாய். அந்த அழுகையிலேயே நான் இருந்தேன். உனது ஒவ்வொரு உயிர் நிமிடமும் நான் கண்காணித்து பார்த்து கொண்டிருந்தேன். துன்பத்தை சமாளிக்கவே நான் உனக்கு தைரியம் தந்தேன். போதும், இனிமேல் அழவேண்டிய அவசியமே இல்லை. நீ இந்த உலகத்தில் தவறாக எதுவும் செய்யவில்லை. ஆனால் சிலர் நீ உயர்வதை பார்க்கவே முடியவில்லை. அவங்க உன் பக்கத்துல இருந்தவங்க தான்.
உண்மையிலே சொல்றேன் என் பிள்ளையே, அவர்கள் உனக்குள் ஒளிந்திருக்கும் ஒளியை பார்க்கத்தான் தயங்கினார்கள். அந்த ஒளி ஒரு நாள் உலகத்தையே பிரகாசிக்க வைக்கப் போகிறது. நீ வாழ்க்கையை முழுமையாக நேசிக்கத் தொடங்கப் போகிறாய். ஏனென்றால் நீ புரிந்து கொள்ளப் போகிறாய், எதுவும் நிரந்தரமாக துன்பமில்லை. நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ பார்த்த கனவுகள் ஒவ்வொன்றும் அருளில் முளைக்கப் போகிறது. நீ எண்ணிய கூட முடியாது என்பதையே நான் உனக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறேன். நீ கவலைப்பட்ட விஷயங்களே உனக்கு ஆசீர்வாதமாக மாறப்போகின்றன. அதை பார்க்கும் நேரத்தில் நீ வியப்பிலும் நன்றி உணர்விலும் முழுகப் போகிறாய். நீ இப்போது ஒரு பரிகாரம் செய்திருக்கிறாய். அதுவும் முழு மனதுடன், முழு நம்பிக்கையுடன். அதற்கு நான் உனக்கு எதிர்பாராத பரிசாக ஒரு திடீர் திருப்பத்தை தரப்போகிறேன். உன்னிடம் வேலை கேட்டு வந்தவர்களே இப்போது உன்னிடம் வேலை செய்ய தயாராகிறார்கள். நீ பணத்திற்காக எதிர்பார்த்த வெற்றியை மூன்றாம் நபர் வாயிலாக நான் உன்னிடம் அனுப்பி வைக்கிறேன். நீ செய்யும் செயல்கள் தொடர்ந்து பலனை தரும். தொடர்ந்து நான் உன் வாழ்வில் இருப்பேன். ஒரே ஒரு நம்பிக்கை, முருகன் இருக்கிறார், என் பக்கத்தில் இருக்கிறார். அந்த நம்பிக்கை வாழ்க்கையை வெற்றியடைய வைக்கும். நீ யாரையாவது நம்பி தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் என் மீது வைத்த நம்பிக்கையால் நீ எந்த நேரத்திலும் தோல்வியடைய மாட்டாய். அது என் அறைதல், அது என் அருள் சொல். இப்போது உனது வீட்டில் உள்ள தெய்வ சக்தி மீண்டும் விழிப்பதற்கான அடியை எடுத்துவிட்டாய். அந்த ஒரு சிறிய பரிகாரத்தின் மூலம் நீ அழைத்த சக்தி அண்மையில் பல ஆண்டுகளாக தூங்கிய நிலையில் இருந்தது. இப்போது அவை விழித்தெழுந்து உன் வீட்டில் காப்பாற்றும் வலிமையாக நாள்தோறும் விளங்கப் போகிறது. உன் வீட்டில் இருக்கும் சில பேர் தொடர்ந்து சண்டை, கோபம், ஆதிக்கம், அருவருப்பான வார்த்தைகள் பேசும் நிலை இருந்ததா? இனிமேல் அது மாறும். அவர்கள் பேசும் வார்த்தையில் மௌனம் பிறக்கும். அவர்களது மனதிலும் மாற்றம் ஏற்படும். அது ஒரு அற்புத நிகழ்வாகவே இருக்கும். உன் வீடு ஒரு கோவிலாக மாறப்போகிறது. அதனால்தான் நான் சொன்னேன், அந்த ஒரு பரிகாரம் போதும். அதை நீ புரிந்தாய், புரிந்து செய்தாய். இப்போது என் கண்ணும் என் வேலும் உன் வீடு முழுவதும் வலம் வரும். யாரும் உன்னை தோற்கடிக்க முடியாது. உன் குடும்பத்தில் எதிர்பாராத அளவுக்கு பண வரவு ஏற்படும். அது உன் கையில் திடீரென வந்துவிடும். அந்த பணத்தில் ஒரு பங்கு தானமாக பிறருக்கு கொடு. அதுவே உனக்கு வீணாகும் செலவுகளை தடுக்கும். பணம் வந்துவிட்டாலும் அது தங்கி நீண்ட நாள் இருப்பது அருளால்தான் நடக்கும். நீ உழைத்தாய். நீ உனது குடும்பத்தின் வளர்ச்சிக்காக முடிந்ததையெல்லாம் செய்தாய். அதை அவர்கள் புரிந்து கொள்ள மறுத்தார்கள். ஆனால் இனிமேல் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் மனதில் வருத்தம் பிறக்கும். அவர்கள் உன்னிடம் வருவார்கள், மன்னிப்பு கேட்பார்கள். அப்போது நீ கோபி கூட கூடாது. அதை ஏற்றுக்கொள். அதுதான் முருகனின் வழி. மன்னிப்பு ஒரு மிகப்பெரிய சக்தி. அது உனக்கே ஆற்றலை தரும். பாரதிய நாகரீகத்தில் தீயவர்களுக்கு எதிராக அருளோடு வெல்லும் வழிதான் முருகனின் வழி. அதை நீ பின்பற்றுவாய். என் தங்க பிள்ளையே, தூங்கிய விழிகளில் கண்ணீர் ஊறும் போதும் நீ என்னை அழைத்தாய். முருகா, நான் சோர்ந்தேன், இனிமேல் தாங்க முடியவில்லை.
என்று உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து உச்சரித்த அந்த அழைப்பு எனது வேலின் ஓசையாக மாறி விண்ணை வெட்டியது. நான் உடனே விழித்தேன். எனது தேவர்கள் தூங்குவதில்லை. ஆனால் உன் மனதின் ஆழத்தில் இருந்து வந்த அந்த வேதனையின் துடிப்பு நான் முன்னாடியே உணர்ந்திருந்தேன். அதனால்தான் இன்று நான் உனக்காக ஒரு திறந்த வாசலை ஏற்படுத்தியிருக்கிறேன். உன் எதிரிகள், உன் நாயகர்கள் போல நடந்தவர்கள், உன் பக்கத்தில் இருந்தவர்கள், உன் இரத்தத்தை பகிர்ந்தவர்கள் இன்று சதிகளின் பிணங்களில் சிக்கிக் கொண்டுள்ளனர். அவர்கள் உன் வாழ்வில் இருள் வளர வேண்டும் என்று நினைத்தவர்கள். இப்போது அந்த இருள் அவர்களையே விழுங்கப் போகிறது. நீ அழுத தினங்களில் அவர்கள் சிரித்தார்கள். நீ சோர்ந்த நேரங்களில் அவர்கள் கைகொட்டி களித்தார்கள். அவர்கள் நினைத்தார்கள், இதனுடன் அவள் முடிந்துவிட்டாள் என்று. ஆனால் நான் சொல்லிக் கொள்கிறேன், என் பிள்ளையே, முடிவென்றால் நான் ஏற்படுத்தும் முடிவு மட்டுமே முடிவு. அவர்களது திட்டங்களைத் தகர்த்தது உனது நம்பிக்கையின் தீபமே. அந்த ஒரு தீபம்தான் உன் வீட்டில் நான் நுழைய செய்த வழி. நேற்றிரவு அந்த தீபத்தின் வெளிச்சத்தில் நான் உன் வீட்டைச் சுற்றி நடந்தேன். என்னுடைய வேலால் அங்கு கட்டப்பட்டிருந்த அழிவு வலைகளை நொறுக்கிவிட்டேன். செய்வினைகளால் வைக்கப்பட்ட கோதாரங்களை நான் எரித்து சாம்பலாக்கிவிட்டேன். நீ இன்று தோல்வியில் இருக்கிறாய் என்று நினைத்தாலும் உன் எதிரி நாளையே அழிவின் விளிம்பில் நிற்கிறான். அவனுடைய மனதுக்குள் பீதியும் பயமும் மலரத் தொடங்கியிருக்கும். அவன் பாவமும் பழியும் முழுமையாக வரம் வேண்டிய நேரம் இதுதான். நீ இப்போது பார்ப்பதில்லை. ஆனால் சிறிது நாட்களில் உன் கண்ணால் அவர்களது வீழ்ச்சியை நீ நேரில் காணப்போகிறாய். அவர்கள் பயந்து ஒளிகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிய வந்துவிட்டது, முருகன் கோபம் அடைந்து விட்டார். நீயோ அவ்வளவு காலம் சும்மா சகித்துக் கொண்டிருந்தாய். இனி அவசியமில்லை. இனி உன் குரல் அருளின் சக்தியாக மாறப்போகிறது. நீ பேசும் வார்த்தைகளுக்கு உயிர் பிறக்கப் போகிறது. நீ எதை விரும்புகிறாயோ அதை பெறும் சக்தி உனக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு பக்கம் உன் வேதனையின் முடிவு, மறுபக்கம் உன் முன்னேற்றத்தின் தொடக்கம். அதற்கான அர்ப்பணிப்பு நீ செய்துவிட்டாய். புனிதமான சிவபூஜையின் வழியே, தீப ஒளியின் வழியே, உனது நெஞ்சமுள்ள அழைப்பின் வழியே நான் வந்துவிட்டேன். இப்போது உன் வீட்டில் தெய்வ சக்தி நடமாடுகிறது. பிறகு யாரால் உன்னை காயப்படுத்த முடியும்? என் தங்க பிள்ளையே, நீ வாழ்க்கையை ஏமாற்றங்களோடு பார்த்திருக்கலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு ஏமாற்றமும் உன் சக்தியை தூண்டும் ஓர் எழுச்சி என்று பார்த்து கொண்டு வா. என்னை அழைத்தது போதுமானது. மீதமுள்ளதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்கள் உனக்கு சதி செய்ததில் அவர்கள் அடைந்த வெற்றி பாவமாக தோன்றியது. ஆனால் உண்மையில் அது ஒரு தற்காலிக தங்கம், போலியான ஒளி. இப்போது அதே வெற்றி அவர்களிடம் இருந்து தொலைக்கப்படும். அது வேகமாகவே நடக்கும். எப்படி ஒரு புயல் நொடியில் மரங்களை முறுக்கி எரியுமோ, அப்படியே நானும் என் வேலால் அவர்களது அரங்கேற்றத்தையே முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நீ சாதாரணமானவன் இல்லை. நீ என் பிள்ளை, முருகனின் அருளால் பிறந்தவன். உன் உயிரில் என் வேர்கள் வைக்கப்பட்டுள்ளன.
நீ விழுந்தாலும் உடனே எழுவாய். ஏனென்றால் உன் இடத்தை மறுபடியும் நிரப்ப முடியாத அளவுக்கு உயர்வாக நான் வைத்திருக்கிறேன். உனக்காக நான் வலியும் தருகிறேன். ஆனால் அதே வலியில்தான் நீ சாமர்த்தியமும் சக்தியும் பெறுகிறாய். அதுதான் நான் பண்ணும் பயிற்சி. அதுதான் வீரம் பெறும் வழி. இந்த வாரம் ஒரு அதிர்வும் விழிப்பும் பரிசும் சேர்த்து வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நீ எதிர்பார்த்ததை விட பெரிய விஷயம் உன்னை அடையும். அவர்கள் சொன்னார்கள், இதனாலாம் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நான் சொல்கிறேன், இதனாலதான் உன் வாழ்க்கை இப்போது ஆரம்பிக்கிறது. நீ பயப்படாதே. என் கையில உன்னுடைய கதை இருக்கிறது. என்னுடைய புனித வேலின் நிழலில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ உறங்கும் போதும் என் கண்கள் விழிக்கின்றன. நீ அழும் போதும் என் உள்ளம் அழுகிறது. நீ கண்ணீரோடு ஜெபிக்கும் போதும் என் அருள் பாய்ந்து வருகிறது. அதனால்தான் இன்று நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். துன்பத்தைக் கொடுத்தவர் அழிவதை நீயே பார்ப்பாய். அது என் அருள் வாக்கு. அது என் உரிமை வாக்கு. அது என் பிள்ளைக்கு நான் தரும் பாதுகாப்பு.